ஒவ்வொரு திட்டத்தையும் மக்களுக்கு பொய்யான வாக்குறுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, எந்த கொம்பாதி கொம்பந்தாலும் இது வருங்காலத்தில் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் கோட்டை தலைவன் அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள், தந்தை பெரியாருடைய பிறந்த நாள், இருபெரும் தலைவருடைய பிறந்த நாளை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த வேளையில பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற தகுதி வாய்ந்த ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏன் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். அறுபத்தி எட்டிலே உடல்நலம் குன்றி அறுபத்தி ஒன்பதிலே பிப்ரவரி மூன்றாம் தேதி மரணம் அடைந்தார். அவர் மரணம் அடைந்து ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள். இரண்டிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் கழகத்தினுடைய பொது பொருளாளராக இருக்கின்ற நேரத்தில் கணக்கு கேட்டார். கணக்கை கேட்டதுதான் அன்றைக்கே அன்றைக்கு karunanithi புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிலைமையை உருவாக்கிய இயக்கம் அண்ணா திமுக. இங்க இருக்கின்ற மாவட்ட செயலாளர் ராஜேஷ் அவர்கள் பல்வேறு இங்கே chennai பகுதியில, பெரம்பூர் பகுதியில மாமன்ற உறுப்பினராக, மண்டல குழு தலைவராக உருவாக காரணம் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா உருவாக்கிய இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு யாரிடத்தில் இருக்கின்றது? இன்றைக்கு karunanithi, karunanithi பிறகு மகன், அவருடைய மகன் இன்றைக்கு உதயநிதி, அவருக்கு பிறகு இன்பநிதி என்று வாரிய அரசியல் வருகின்றது. ஆனால் அண்ணா திமுக சாதாரண கிளை செயலாளர் கூட இன்றைக்கு பொதுச் செயலாளர் முதலமைச்சராக வருகிறார் என்று சொன்னால் அது அண்ணா திமுக. இதுதான் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் உண்மையான அண்ணாவின் பெயரை தாங்கி இருக்கின்ற இயக்கம் அண்ணா திமுக. அண்ணாவின் உருவத்தை தாங்கி இருக்கின்ற கொடி அண்ணா திமுக கொடி. இதுதான் நாம தினந்தோறும் பேசுகின்ற போது எந்த கட்சியில் இருக்கின்ற அண்ணா திமுக. அண்ணாவின் கொடியை பற்றி தினந்தோறும் பார்க்கின்ற ஒரு இயக்கம் எது என்று சொன்னால், அண்ணாவை தினந்தோறும் உச்சரிக்கின்ற ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் அண்ணா திமுக. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கி அம்மா கட்டி காத்து இன்றைக்கு இருபெரும் தலைவர்கள் மறைந்தாலும் இன்றைக்கு நம்முடைய சாதாரண கிளை செயலாளர் இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்து நான்கு ஆண்டு ரெண்டு மாசம் அம்மாவின் ஆட்சியை தமிழகத்தில சிறப்பான ஆட்சியை கொடுத்ததுதான். இன்றைக்கு எங்க பார்த்தாலும் இந்த நாலு வருஷத்துல ஸ்டாலின் ஆட்சி வேண்டுமா, edapadiyar ஆட்சி வேண்டும் என்றால் இங்கிருக்கின்ற சகோதரிகள் பெரம்பூர் தொகுதி மட்டும் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கின்ற மக்களும் கேட்பது மீண்டும் edapadiyar, மீண்டும் edapadiyar. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற நிலை. இன்றைக்கு ஏதோ பஸ்ல வர்றாரு இன்னைக்கு உதயநிதி அவர் பேசுகின்றார், பச்சை பஸ்ல போறாங்க, ஆரஞ்சு பஸ்ல போறாங்க எல்லாம் சொல்லி. இன்னைக்கு உதயநிதிக்கு நாற்பத்தஞ்சு வயசு, விஜய்க்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் மக்களை சந்திக்கின்றார்கள். ஆனால் நம்மளுடைய edapadiyar எழுபத்தி ஒரு வயதிலும் தினந்தோறும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சுட்டு பயணம். நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல உதயநிதி ஸ்டாலினை வாரத்துக்கு ஒரு நாள். இன்னைக்கு புதிதாக கட்சி ஆரம்பிக்கின்ற விஜயும் இன்னைக்கு பார்த்தா வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை தான் மக்கள் தான். ஆனால் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று எழுபத்தோரு வயதிலும் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலும் அம்மா வழியிலும் இன்றைக்கு தமிழகத்தை மீட்டெடுப்போம், தமிழகத்தில் மீண்டும் இருபெரும் தலைவருடைய ஆட்சியை கொண்டு வருவோம் என்று இன்றைக்கு சபதம் ஏற்று கிட்டத்தட்ட இன்றைக்கு நூத்தி ஐம்பது தொகுதிகளை சுற்றி வருகின்ற அண்ணன் edapadiyar நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தெளிவாக இருக்கின்றார். அண்ணன் edapadiyar தான் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று அதுதான் செல்ற இடத்துல சொல்றார். மீண்டும் புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழக ஆட்சி அமைந்தால் அந்த அனைத்து சகோதரர்களுக்கும் தாலிக்கு தங்கமும் அந்த ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரமும் கொடுப்போம் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் இந்த நீட்டு தேர்வை சொன்னானே ஸ்டாலினுடைய மகன் செங்கலை காட்டி நீட் தேர்வு எங்க அந்த ரகசியம் எங்களிடத்தில் இருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே கையெழுத்தில் எங்க அப்பா கையெழுத்து போட்டால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொல்லி பொய்யான வாக்குறுதியை கொண்டு வந்து இன்றைக்கு நாலரை வருடம் போகுது. இப்போதான் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுக்கு ரெண்டு மூன்று தினத்துக்கு முன்னால் ஸ்டாலின் சொல்கின்றார், நாங்கள் சொன்னது உண்மை, ஆனால் எங்களால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் பிஜேபி ஆட்சி போய் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் செய்வோம் என்று. உங்க அப்பன் திருப்பி பிறந்து வந்தாலும் இனி இந்தியாவில காங்கிரஸ் ஆட்சி என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு பாரதிய ஜனதா வலு பெற்று அண்ணா திமுக கூட கூட்டணி இருக்கிறது. இந்த இரண்டு கூட்டணியும் வெற்றி பெற்று தமிழகத்தில் அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வருவது உறுதி. நீங்கள் சொன்னதை செய்யவில்லை. அண்ணன் edapadiyar மீண்டும் கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஆடு மாடு கோழி கொடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். இலவச காங்கிரீட் வேலை கட்டி கொடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். இப்படி பல்வேறு திட்டங்களை அண்ணன் எடப்பாடி இடத்தில் இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதிக்காக செல்கின்ற நேரத்தில் மக்கள் கொடுக்கின்ற கோரிக்கையை உடனடியாக எங்கள் ஆட்சி வந்தால், அம்மாவுடைய ஆட்சி வந்தால் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar சொல்லிக் கொண்டு வருகின்றார். அதனால் இங்கு இருக்கின்ற ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளாக இருந்தாலும் இன்றைக்கு திரளாக மகளிர் கூடுகிறார் என்று சொன்னால் ஒரே கட்சிக்கு அதிகமாக கூட்டம் சேர்கிறது மகளிர் வருகிறார் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என்று சொன்னால் சொல்வதை செய்வதும் செய்வதை சொல்வதையும் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் பொன்மனச்செம்மல் வழியிலும் புரட்சி தலைவி அம்மா வழியிலும் இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar சொல்லி வருகின்றார். அதனால் வருகின்ற தேர்தல் நமக்கான தேர்தல், மக்களுக்கான தேர்தல். மக்களை நம்பி நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வந்து கொண்டிருக்கின்றார். யாரெல்லாம் சுற்றுப்பயணம் போனாலும் ஒன்றும் நடக்க போவதில்லை. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால்தான் மக்கள் சுகமாக வாழ முடியும். இங்கே கூட நானும் நம்முடைய பகுதியை பார்த்துட்டு போது கெஞ்சா வாசனை, இதுக்கு பின்னாடி யாரோ கெஞ்சா அடிச்சுன்னு இருக்கான். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கெஞ்சா. இன்னைக்கு அதான் குறிப்பா chennai யில பாத்தீங்கன்னா கெஞ்சா பஞ்சலமா விற்கிறாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு கூட சில பேர் விசாரிக்கும் போது இதுல விற்கிறது யாருன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் திமுக காரன் தான். எங்க பார்த்தாலும் கெஞ்சா இருக்கிற என்னென்ன போதைப் பொருள், உலகத்தில் இருக்கின்ற போதைப் பொருள் எல்லாம் எங்க கிடைக்குதுன்னா தமிழகத்துல கிடைக்குது. ஸ்டாலின் பேசுகின்றார், போதை பழக்கத்துக்கு அடிமையாகாதீர்கள் என்று. இதெல்லாம் வந்து செஞ்சது உங்களுடைய கட்சிக்காரன். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பள்ளிக்கூடத்திலயா இருந்தாலும் கல்லூரியா இருந்தாலும் எங்க பார்த்தாலும் கஞ்சா ஃப்ரீயா கிடைக்குது. இன்னைக்கு இருந்த ஒரு டிஜிபி கூட சொன்னார், நாங்க கஞ்சா ஒழிப்போம்னு. அவர் டிஜிபி போய் சைலேந்திர பாபு போய் கூட கஞ்சா ஒழிக்க முடியல. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் குறிப்பா chennai பகுதியில அதிகமா இருக்கு. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போவதற்கு மூல காரணமே இந்த போதை வஸ்துக்கள் தான். இதையெல்லாம் விற்கின்ற ஸ்டாலின் அரசாங்கம் இன்றைக்கு மக்களை காப்பதற்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு போறார், எங்க பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின். சகோதரி அருமையா சொன்னார், உங்களுடன் ஸ்டாலின். நம்ம edapadiyar கூட கேட்டார், அவர் போகின்ற பிரச்சாரத்தில் கூட மக்களை பார்க்கின்ற இடத்துல கூட கேட்டார், நாலு வருஷம் எட்டி பார்க்க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு மயிலாடுதுறையில உங்களுடன் ஸ்டாலின் கொடுத்த மனு எங்கடா இருக்குதுன்னு பார்த்தா ஏரிக்கரையில போட்டு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மயிலாடுதுறை அந்த மாவட்டத்துல கொடுத்த ஸ்டாலின் கையில, முதலமைச்சர் இருக்க ஸ்டாலின் கையில கொடுத்த மனுல எங்கன்னு பார்த்தா ஒட்டு மொத்தமா தூக்கி ஏரிக்கரையில போட்டிருக்கான். இதை யாரோ வீடியோ எடுத்து போட்டு இதை யாரா போட்டதுன்னு சொல்லிட்டு தேடின்னு இருக்கான். இதுதான் இந்த ஆட்சியோட. நீங்க என்னதான் ஸ்டாலின்களையோ அவன் மகன் உதயநிதிகளையோ என்ன மனு கொடுத்தாலும் ஒண்ணு குப்பையில போவோம், இல்ல அவன் மாநாட்டுல பாத்தீங்கன்னா கீழே கிடக்கும். இதுதான் இந்த ஆட்சியினுடைய நிலைமை. இன்னைக்கு தாய்மார்கள்லாம் இங்க குறிப்பா அதிகமா வந்திருக்கீங்க, எண்ணி பார்க்க வேண்டும். கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுத்தாருங்களா? இதுவரையிலும் கொடுத்தாருங்களா? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அதுவும் தகுதி வாய்ந்து நம்ம சகோதரி பேசினார். இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து சொத்து வரி ஏத்திட்டாரு, கரண்ட் பில்லை ஏத்திட்டாரு. மாதம் மாதம் நாங்க ஆட்சிக்கு வந்தா ரீடிங் ஏத்துனாரு. நாலு வருஷம் மேல ஆயிடுச்சு. இதுவரை அந்த மாசம் மாசம் ரீடிங் எடுத்தாரா? இதெல்லாம் இங்க இருக்கின்ற பெரம்பூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான மக்கள் ஆட்சி செய்கின்ற ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் சொன்னதை நிறைவேற்றுகின்ற இருபெரும் தலைவர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மூன்றாம் தலைமுறையினர் மகத்தான தலைவராக வந்திருக்கின்ற அண்ணன் edapadiyar நிச்சயம் செய்வார். வருகின்ற காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொற்காலம் அமைய வேண்டும். இந்த நாட்டு மக்கள், குறிப்பாக பெண்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்று சொன்னா இந்த பகுதியில் நீங்க செயின் போட்டு போனால பின்னாடி வரான், ஹெல்மெட் போட்டு உள்ள வரான், அடிச்சு போட்டு போயினே இருக்கான். இதையெல்லாம் மாற வேண்டும். இன்றைக்கு எங்க இருக்கின்ற ரவுடியெல்லாம் மீண்டும் வந்துட்டான் தமிழ்நாட்டுல. இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் வாழ வேண்டும், போதைக்கு அடியாம அடிமையாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை, இதய அம்மாவினுடைய ஆட்சியை அமைக்க இந்த மாவட்டத்தினுடைய ஆர் கே நகர் பெரம்பூர் பகுதியில் வாக்காளர்கள்லாம் இரட்டை இலைக்கு வாக்களிக்க அன்போடு கேட்டு சிறப்பான முறையில் அந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.